மகாபாரத போர் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது கிருஷ்ணரை சந்தித்த தர்மன், தெரிந்தோ தெரியாமலோ போரில் அதிகமானவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த பாவத்திற்கு நானும் ஒரு வகையில் காரணமாகிவிட்டேன். இந்த பாவம் தீர என்ன செய்ய வேண்டும்? வழிகாட்டு வாசுதேவா என கேட்டார். இந்த கேள்விக்கு பதிலளிக்க பீஷ்மரே சரியான நபர். வா, அவரிடமே செல்லலாம் என கூறிய கிருஷ்ணர் தர்மனை பீஷ்மரிடம் அழைத்துச் சென்றார். பீஷ்மரிடம் விவரத்தை சொன்னார் கிருஷ்ணர். இதற்கு பதிலளிக்க துவங்கிய பீஷ்மர், இந்த கேள்வியை ஏன் என்னிடம் கேட்கிறாய்? உனது அருகில் இருக்கும் கண்ணன் உனக்கு தெய்வமாக தெரியவில்லையா தர்மா? அவனின் பெருமைகளை நீ இன்னுமா உணரவில்லை? அவனின் குணநலன்கள் எப்படிப்பட்டது என சொல்கிறேன் கேள். 10வது நாள் யுத்தம். நான் கௌரவர்கள் சேனைக்கு தலைமை தாங்கி புறப்படுகிறேன். அப்போது துரியோதனன் வந்தான். ஓய் பாட்டனாரே, உம்மை பற்றி எல்லோரும் பெரிய வீரன், மகாபலசாலி என்றெல்லாம் சொல்கிறார்களே, உம்மை கண்டு பரசுராமரே நடுங்குவார் என்கிறார்களே, ஆனால் உம்மால் பாண்டவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லையே. நீர் கபடம் செய்கிறீர், எனக்கு துரோகம் செய்கிறீர். இந்த 10 நாள் யுத்தத்தில் நம் சேனைகளுக்கு கடும் சேதம். இத்தனைக்கும் நீர் சேனாதிபதி. நாம் தோற்பதற்கு காரணம் நீர். உமக்கு பாண்டவர்கள் மேல் பரிவு இருக்கிறது. உம் பெரிய பேரன்மார் பாண்டவர்களை பார்த்த மாத்திரத்தில் ஒன்றும் செய்யாமல் வந்து விடுகிறீர். உமக்கு இருப்பது பாண்டவர் மீதான பரிவு என்று சொல்லி என்னை திட்டினான். அஸ்தினாபுரத்தை காப்பேன் என்று என் தந்தைக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காத்து வரும் எனக்கு இப்படி ஒரு அவச்சொல் கேட்க சகிக்கவில்லை. அவன் சொன்ன வார்த்தைகளை சகிக்க மாட்டாமல் அவனிடம் ஒரு சபதம் செய்தேன். இன்றைக்கு பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் நடக்கும் யுத்தத்தில் என்ன நடக்கிறது பார். நான் செய்யும் கோர யுத்தம் தாங்காமல் இந்த போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சபதம் செய்த கிருஷ்ணனையே ஆயுதம் ஏந்த செய்கிறேன் பார் என்று அவனிடம் சபதம் செய்தேன். அப்படியே நான் போர்க்களத்துக்கு வந்த வேகத்தில் துரியோதனன் நாவினால் என்னை சுட்டபடி ஏற்படுத்திய கோபம் வெறியோடு யுத்தம் செய்தேன். எதிரில் ரதத்தில் வந்தார் சாரதியாக கிருஷ்ணர் அர்ஜுனுடன். அர்ஜுனன் மீது அம்பை எய்தேன். அர்ஜுனனை மட்டுமா தாக்கினேன்? விஷ்ணு பக்தனான நான் சந்தனத்தால் கண்ணன் பாதங்களை அபிஷேகம் செய்த நான் ரதத்தில் சாரதியாக இருந்த கிருஷ்ணரை அந்த போர்க்களத்தில் என்ன செய்தேன் தெரியுமா? ரதத்தை நிறுத்த சாரதியாக இருந்த கிருஷ்ணன் மீதும் அம்புகளால் தாக்கினேன். கிருஷ்ணர் மீது அம்பு பட்டு அவன் உடலிருந்து ஓடும் செங்குருதியால் அவன் பாதங்களை நனைத்து அபிஷேகம் அல்லவா செய்தேன். நான் விட்ட அம்பு கிருஷ்ணரின் தாமரை போன்ற முகத்தை தாக்கியது. செங்குருதி முகத்திலிருந்து உதிர்ந்தது. கிருஷ்ணனோ சிரித்து கொண்டிருந்தான். ஆனால் நான் அம்புகளால் அடித்த அடியில் காண்டிபம் நழுவி மூர்ச்சையாகி விழுந்தான் அர்ஜுனன். இந்த காட்சியை கண்ட கண்ணன் தேரிலிருந்து குதித்து தேர் சக்கரத்தையே ஆயுதமாக ஏந்தி என்னை தாக்க வந்தான். நானோ துரியோதனன் செய்வதற்கு தர்மத்திற்கு புறம்பானது, பாவம் என தெரிந்தும் அவனுக்கு துணையாக நின்று நானும் பாவம் செய்தவன் ஆகிவிட்டேன். அப்பா கிருஷ்ணா, அந்த பாவி துரியோதனன் போட்ட உப்பு போகட்டும், எனக்கு உன் சக்கரத்தால் மோட்சம் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எதிர்கொண்டேன். அப்போது மயக்கம் தெளிந்து எழுந்த அர்ஜுனன் கையில் சக்கரத்துடன் என்னை தாக்க வந்த கண்ணனை கண்டு பதறினான். உடனே கிருஷ்ணனின் கால்களை பிடித்து கொண்டு, கிருஷ்ணா, இந்த போரில் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்த நீ உன் சத்தியத்தை மீறலாமா என கேட்டான்.
கிருஷ்ணன் சொன்னான், என் சத்தியம் கிடக்கட்டும், நீ செய்த சத்தியத்தை நான் காக்க வேண்டாமா? நான் கண்ணனின் பாதத்தில் சரணடைந்து விட்டேன், அவன் என்னை காப்பான் என நீ என் மீது வைத்த நம்பிக்கை சத்தியத்தை நான் காப்பாற்ற வேண்டாமா? உன் சத்தியத்தை காக்க நான் செய்த சத்தியத்தை மீறுவதில் தவறில்லை என்றான். அர்ஜுனனும் கண்ணனும் பேசிக்கொள்வது என் காதில் விழுந்தது. அப்போதுதான் எனக்கு ஒரு உண்மை விளங்கியது. கிருஷ்ணன் தன் சத்தியத்தை மீறுவதற்காகவும் ஆயுதம் ஏந்தவில்லை, அர்ஜுனன் சத்தியத்தை காப்பதற்காகவும் ஆயுதம் ஏந்தவில்லை என்றார். அப்போது யார் சத்தியத்தை காக்க ஆயுதம் ஏந்தினார் கிருஷ்ணர் என்று தர்மன் வினாவினார். காலையில் துரியோதனிடம் நான் செய்தேன் அல்லவா ஒரு சத்தியம், இன்று போர்க்களத்தில் கிருஷ்ணனையே ஆயுதம் எடுக்க வைக்கவில்லை என்றால் நான் கங்கையின் புத்திரன் இல்லை என்று. என்னுடைய அந்த சத்தியத்தை காப்பதற்காக எனக்காக என் பிரபு ஆயுதம் எடுத்தான் என்றார் பீஷ்மர் கண்களில் நீர் தழும்ப. பக்தனுக்காகத்தான் கண்ணன் தனது பக்தனான எனது வார்த்தை பொய்யாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவன் தான் செய்த சத்தியத்தை மீறி ஆயுதத்தை கையில் எடுத்தான். பாவங்கள் நீ செய்ததாகவும் பல உயிர்கள் போனதற்கு நீயும் காரணம் என நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அனைத்திற்கும் காரணம் அவனே, காரணமும் அவனே, காரணத்தின் விளைவும் அவனே என்றார் பீஷ்மர். இதிலிருந்து பக்தர்களுக்காகத்தான் நான் என்ற உண்மையை புரிய வைத்து விட்டார் கிருஷ்ண பரமாத்மா. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.